Hello guys, welcome to Crackz Tech YouTube channel. So இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ WhatsApp_யில் ஒரு இமேஜ் வந்து சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இமேஜ் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக சென்ட் பண்ண நினைப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கும் போது அது வந்து டாக்குமெண்ட்டில் போயிட்டு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இப்போ வந்து புதுசாக WhatsApp_யில் சூப்பரான ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி என்னடா ஃபீச்சர் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, WhatsApp_யில் நீங்கள் நார்மலாக இமேஜ் அனுப்புனாலுமே அதில் வந்து ஹெச்டியாக எந்த அளவுக்கு உங்கள் ஃபோட்டோ குவாலிட்டியாக இருக்கோ அந்த இருக்க குவாலிட்டி அப்படியே வந்து சென்ட் பண்ணுற மாதிரி புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன ஆப்ஷன், அந்த யூஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணி எப்படி நம்மளோட ஃபோட்டோ ஹெச்டியாகவே சென்ட் பண்ணுற சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் தெரியாமையும் நிறைய பேர் இருக்கலாம். அந்த மாதிரி தெரியாமல் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து அந்த மாதிரி எப்படி ஹெச்டியாக ஃபோட்டோஸ் எல்லாமே WhatsApp_யில் சென்ட் பண்ணுற சொல்லி வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட வாட்ஸ்அப் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து நீங்கள் யாருக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களோட சார்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எப்பயும் போல் அந்த இங்கே கீழே கேமரா சிம்பிள் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் எந்த ஃபோட்டோவை சென்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உதாரணத்துக்காண்டி இதில் வரக்கூடிய ஏதாவது ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணோன்னா நீங்கள் இந்த மாதிரி இப்படி வந்தோடனே கீழே உள்ளதை அமுக்கி விட்டீங்க அப்படின்னா நார்மலான நார்மலான இமேஜ் தான் வந்து போகும். ஆனால் இந்த ஃபோட்டோ குவாலிட்டியான ஃபோட்டோ தான். ஆனால் குவாலிட்டியாக போகணும்னா மேலே பாருங்கள், டாப்பில் அந்த இன்ட்டு ஹெச்டி கிராப் பண்ணுறது டெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் ஹெச்டின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக இருப்பாப்புல. அப்படி உங்களுக்கு இல்லை அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்டேட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிட்டு அப்டேட் பண்ணிக்கங்க. இப்போ அந்த ஹெச்டியை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் காமிக்கும். இதில் வந்து ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி கிளிக் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா இருக்க ஃபோட்டோவும் கேவலமான குவாலிட்டியில் வந்து அவங்களுக்கு சென்ட் ஆகும். அதை அப்படி பண்ணக்கூடாது. கீழே ஹெச்டி குவாலிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இப்போ கீழே ஒரு ஆரோ சிம்பிள் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து மேலே ஹெச்டின்னு வந்துட்டு அதில் டிக் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. பார்த்தா மட்டும்தான் ஹெச்டியாக ஃபோட்டோ வந்து சென்ட் ஆகும். இப்போ கீழே உள்ள ஆரோ சிம்பிள் இருக்குது. இப்போ கிளிக் பண்ணி அப்படின்னா கிளிக் பண்ணி அனுப்புனீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ எந்த அளவுக்கு குவாலிட்டியோ அதே குவாலிட்டி அப்படியே வந்து சென்ட் ஆயிரும். அந்த ஃபோட்டோவுக்கு கீழே ஹெச்டி அப்படின்னு சொல்லிட்டு வரவும் செஞ்சிடும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதோட எம்பி அப்படியே வந்து சென்ட் ஆகும். எத்தனை எம்பி இருக்கோ அத்தனை எம்பி அப்படியே சரியான குவாலிட்டியாக வந்து சென்ட் ஆகும். நீங்கள் எல்லாருமே குவாலிட்டியான இமேஜஸை இந்த மாதிரி நார்மலாக அனுப்பும்போதே சென்ட் பண்ண நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி சென்ட் பண்ணிக்கங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, மீண்டும் உங்களை அடுத்த நாள் ஒரு மாசான வீடியோ சேர்க்கிறேன். நன்றி, பாய்.